இப்படி மீனத்துக்கு பயிற்சியாகக்கூடிய சனி மீனம் உங்களுக்கு 10ஆம் பாவம். அப்ப இந்த சனியை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, 10ஆம் பாவத்துல சனி பகவான் வந்து உட்கார்றதுனால சனியா இருந்து சனி பகவான் 7ஆம் பாவத்தை பார்க்கிறார். 7ஆம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆக கர்ம சனியா இருந்து இவர் 7ஆம் பாவத்தை பார்க்கறதுனால ஒய்ஃப்க்கும் உங்களுக்கும், நீங்க வந்து மிதுன ராசி லேடியா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க ஹஸ்பண்ட் ராசி அன்பர்கள் நீங்க வந்து பாருங்க, ஒரு பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, சனி பகவான் எந்த பாவத்துல வராரு அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். 29 மார்ச் 2025 இரவு 10 மணிக்கு மேல சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சியாகிறார். இப்படி மீனத்துக்கு பயிற்சியாகக்கூடிய சனி மீனம் உங்களுக்கு 10ஆம் பாவம். அப்ப இந்த சனியை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, 10ஆம் பாவத்துல சனி பகவான் வந்து உட்கார்றதுனால இவரை கர்ம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கர்ம சனி என்னென்ன மாதிரி விஷயங்களை நம்மளுக்கு செய்ய போறாரு அப்படின்னா, முதல்ல தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் வந்து உட்கார்றாரு. அப்ப தொழில்ல நல்ல அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது வரும். எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்றீங்களோ அந்த அளவுக்கு ஒரு தொழிலில் மேன்மை முன்னேற்றம் அப்படின்றது வரும். தொழிலில் மேன்மை முன்னேற்றம் வருது அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்துல மேன்மை அப்படின்றது வரும். பொருளாதாரத்துல மேன்மை அப்படின்னு வருதுனாலே காசு ஒன்று இருந்தால் நம்ம எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? குடும்பத்துல சந்தோஷம் நிம்மதி அதெல்லாமே வந்துடும், கவலைப்பட வேண்டாம். சரி, இப்ப கர்ம சனியா இருந்து இவரோட பார்வை அப்படின்றது இருக்கு இல்லைங்களா, இவரு 4ஆம் பாவத்தை பார்க்குறார். 4ஆம் பாவம் அப்படின்றது சுக தாயார் ஸ்தானம். சுக தாயார் ஸ்தானத்தை இவர் பார்க்கறதுனால என்ன ஆகும்னா, இவ்வளோ நாள் வரைக்கும் அம்மாவுக்கும் உங்களுக்கும் இருந்த பிரிவினை அப்படின்றது மாறும். அம்மானோட பரிபூர்ண சப்போர்ட் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக அம்மா இருக்காங்க, அம்மாவால் பெருசாக எங்களுக்கு பிரயோஜனப்படலை. காரணம் என்னன்னா, எங்களுக்கும் எங்கள் அம்மாக்கும் மனமுட்டம், அதனால பிரயோஜனப்படலை. எங்கள் ஒய்ஃப்க்கும் எங்கள் அம்மாக்கும் மனஸ்தாபம் இருந்துச்சு, அதனால பிரயோஜனப்படலை. அம்மாவுக்கு உடல் ரீதியான உபாதைகள் இருந்துச்சு, அதனால அம்மா பிரயோஜனப்படலை. இப்படின்ற மாதிரி எத்தனையோ விஷயம் இருக்கு இல்லைங்களா? அம்மா எங்க அவங்களுக்காக மட்டுமே வாழறாங்க, எங்களை பத்தி யோசிக்கவே மாட்டேன்றாங்க. இப்படிப்பட்ட அம்மாக்களும் சில பேரை நம்ம பார்க்க தான் செய்யறோம். பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, தாயினும் சிறந்தது அப்படின்னு எதையுமே சொல்ல மாட்டாங்க. தாயினும் சிறந்தது அப்படின்னு பரமேஸ்வரனை தான் சொல்லுவாங்க. ஆனா அப்படியும் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு விதிவிலக்கான சில தாய்மார்களும் இருக்கதான் செய்யறாங்க, ஒரு சிலர். அந்த மாதிரி எந்த காம்ப்ளிகேஷன் இருக்கு அப்படின்னாலும் இப்ப சனி பகவான் கர்ம சனியா இருந்து 4ஆம் பாவத்தை பார்க்கறதுனால அம்மானோட பரிபூர்ண சப்போர்ட் அப்படின்றது கிடைச்சிடுங்க, கவலையே பட வேண்டாம். அதே பாருங்க, என்ன காரணத்தினால மனம் முட்டமோ பிரச்சனை இல்லை, இப்போ சப்போர்ட் கிடைச்சிடும். அதே மாதிரி பாருங்க, கர்ம சனியா இருந்து சனி பகவான் 7ஆம் பாவத்தை பார்க்குறார். 7ஆம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கலத்திரஸ்தானம் அப்படிம்பாங்க. கலத்திரஸ்தானம் அப்படின்றது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் உறவு முறை, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அந்யோன்யம், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பை குறிக்கக்கூடியது. இதுல இவர் நல்ல கர்ம சனியா இருந்து பார்க்கறதுனால ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள விட்டு கொடுக்கறது அப்படின்றது வரும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு அந்யோன்யம் அப்படின்றது வரும், ஒரு பாசம் அப்படின்றது வரும். ஸோ தாம்பத்தியம் அப்படின்றது நல்லா இருக்கும். அதே மாதிரி குடும்ப சூழ்நிலையும் ரொம்ப நல்லா இருக்கும். பொதுவாக நம்மளோட பார்ட்னர் நம்ம கூட நல்லா அட்ஜஸ்ட்மெண்ட்டாக இருக்கிறாங்க அப்படின்னாலே லைஃப் நல்லா இருக்குங்க. பாதி பிரச்சனையை நம்மளால ஓவர்டேக் பண்ணிட முடியும் இல்லைங்களா? ஆக கர்ம சனியா இருந்து இவர் 7ஆம் பாவத்தை பார்க்கறதுனால ஒய்ஃப்க்கும் உங்களுக்கும் நீங்கள் வந்து மிதுன ராசி லேடியா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க ஹஸ்பண்டுக்கும் ஒரு நல்ல அந்யோன்யம் அப்படின்றது வரும், கவலைப்பட வேண்டாம். இது நம்மளோட ஒய்ஃபை மட்டும் குறிக்கிறது இல்லைங்க, அதாவது லைஃப் பார்ட்னரை மட்டும் குறிக்கிறது இல்லை, நம்மளோட பிஸ்னஸ் பார்ட்னரையும் குறிக்குது. அப்போ மிதுன ராசி அன்பர்கள் நீங்கள் வந்து பாருங்க, ஒரு பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னருக்குமான ஒரு நல்ல உறவு அப்படின்றது சாலிடாக இந்த 2.5 வருஷம் இருக்கும், கவலைப்பட வேண்டாம். ஆனால் அதுக்கும் மேலே சனி பகவான் செய்யறதுக்கு மேலே நம்மளும் சில விஷயம் செய்யணுங்க. என்ன அப்படின்னா நம்ம வந்து பாருங்க எப்பயுமே டிரான்ஸ்பரன்சி அப்படின்றது வச்சுக்கணும். ஒய்ஃப் கிட்டேயானா இருக்கட்டும், இல்லை ஹஸ்பண்ட் கிட்டேயானா இருக்கட்டும், இல்லை பிஸ்னஸ் பார்ட்னர்ஸானா இருக்கட்டும், அவங்களுக்குன்னு உரிய மரியாதை அப்படின்றது கொடுக்கணும், அவங்களுக்குன்னு உரிய அங்கீகாரம் அப்படின்றது கொடுக்கணும். எது செஞ்சாலும் நான் தான் பெரியவன் நீ கம்மி அப்படின்ற ஒரு மனப்போக்கில் இல்லாமல் கலந்து ஆலோசித்து செய்கிறீங்க அப்படின் போது நிறைய நல்லது நடக்கும், கவலையப்பட வேண்டாம். சரிங்களா? சரி, அதுக்கும் மேலே வந்து பாருங்க மிதுன ராசி அன்பர்கள் நீங்கள் சூப்பராக இருக்குது, கவலைப்பட வேண்டாம். இருந்தாலும் நம்ம பரிகாரம் அப்படின்றது ஏதாவது ஒன்று சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த விதத்தில் மிதுன ராசி அன்பர்கள் நீங்கள் எந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்ல உன்னதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னா திருவெங்காடு புதன் ஸ்தலம் போயிட்டு வாங்க. பொதுவாக உங்களுக்கு வந்து பாருங்க புதன் ஆதிக்கம் பெறக்கூடிய ராசி தான் நீங்கள். அப்போ உங்களுக்கு புதனை கொஞ்சம் நீங்கள் என்ஹான்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலே லைஃப்பில் வரக்கூடிய நிறைய காம்ப்ளிகேஷன்ஸை ஈஸியாக சார்ட் அவுட் பண்ணிடலாம். அதுக்கும் மேலே நிறைய மிதுன ராசி அன்பர்கள் வாய் வச்சு தான் தொழில் செய்வீங்க. அதாவது உங்களோட வாய் தான் உங்களோட மூலதனமாக இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ புதனை எப்பயுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பலப்படுத்திட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும். முக்கியமாக வந்து பாருங்க திருவெங்காடு புதன் ஸ்தலம் முடியும் அப்படின்னா ஒரு முறை போயிட்டு வாங்க. ஒரு முறை போயிட்டு அங்கே ஸ்வேதாரண்யேஸ்வரர் இருப்பார், அந்த ஈசன், பிரம்ம வித்யாம்பிகை தாயார் இருப்பா. அதுக்கும் மேலே புதன் பகவானோட சன்னதி இருக்கு. புதன் பகவானோட சன்னதிக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஒரு குளம் இருக்கும், கோயில் குளம். அங்கே 40 ரிஷிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காங்க, அதாவது ஜல சமாதி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு அந்த கோயில் குளத்தை பற்றி சொல்லுவாங்க. அப்போ அந்த கோயிலை நம்ம குளிக்க முடியாது, குளத்துல கொஞ்சம் பாசி படிஞ்சிருக்கும், தண்ணி எடுத்து தெளிச்சுட்டு அதே மாதிரி புதனுக்கு பச்சை பயிறு விளக்கு ஏற்றிட்டு அம்பிகையும் ஈசனையும் ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணிட்டு அந்த புதன் சன்னதியிலேருந்து திருப்பி வரும்போது பார்த்தீங்கன்னா பின்வாசல் வழியாக போயிடாதீங்க, திருப்பி வரும்போது பார்த்தீங்கன்னா அகோரமூர்த்தி இருப்பார். அகோரமூர்த்தி அப்படின்றது ஈசன் பெரிய ஸ்வரூபமாக இருப்பான். அதில் வந்து பாருங்க யமனை உதைச்ச இடம் அப்படிம்பாங்க, யமனை காலால் உதைத்த இடம் அப்படிம்பாங்க. ஆக அந்த அகோரமூர்த்தியும் தரிசனம் பண்ணிட்டு அகோரமூர்த்தி ஆத்மார்த்தமாக கும்பிட்டுட்டு நீங்கள் வாங்க. அந்த மாதிரி அகோரமூர்த்தி சன்னதிகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான் இந்தியாவில். அந்த இடம் வந்து அந்த ஈசன் அவ்வளோ ஒரு அழகாக இருப்பார் அந்த அகோரமூர்த்தி. அவரையும் வழிபாடு பண்ணிட்டு நீங்கள் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். சரிங்க, ஒரு முறை நாங்கள் திருவெங்காடு ஸ்வேதாரண்யேஸ்வரர் போய் பார்த்துட்டு வந்தோம். நாங்கள் இந்த சனி நல்லா இருக்காருன்னு சொல்லிட்டீங்க, அதுக்கும் மேலே நாங்கள் அவர் பொதுவாக ஒரு கிரகம் நல்லா இருக்குது அப்படின்னா கூட நம்ம அவரை இன்னும் கும்பிடும்போது இன்னும் கொஞ்சம் நற்பலன்கள் தருவார் இல்லையா? உண்மைதான். அப்போ நாங்கள் என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் ஒரு முறை ஸ்வேதாரண்யேஸ்வரரை பார்த்துட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயில் சனிக்கிழமை தோறும் நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பெருமாள் கோயில் பெருமாள் கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, விஷ்ணு கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, அதாவது பெருமாள்னா இங்கே வெங்கடாச்சலபதி கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, பள்ளி கொண்ட பெருமாளாக இருந்தாலும் பரவாயில்ல, மகாவிஷ்ணுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ராம அவதாரமாக இருந்தாலும் பரவாயில்ல, கிருஷ்ண அவதாரமாக இருந்தாலும் பரவாயில்ல, நரசிம்ம மூர்த்தியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதாவது தச அவதாரத்தில் 10 அவதாரத்தில் எந்த அவதாரமாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கோயில் நீங்கள் போயிட்டு வாங்க. காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு பெருமாளை வழிபாடு பண்ணுறது அப்படின்றது அதீத நற்பலன்களை கொடுக்கும். காரணம் என்ன அப்படின்னா புதன் பகவான் தான் உங்களுக்கு ஆதிக்கம். உங்கள் சுய ஜாதகத்தில் நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் புதனோட ஆதிக்கம் பெற்ற ராசி நீங்கள். புதனோட ஆதிக்கம் பெற்ற லக்னம் மிதுன லக்னம். அப்போ மிதுனம் எப்பயுமே பெருமாள் வழிபாடு அப்படின்றது அவங்களுக்கு மேன்மையை நோக்கி அப்படின்னு சொல்லலாம். ஆக நீங்கள் பெருமாள் கோயில் போகிறீங்க அப்படின்னா பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. எல்லா பெருமாள் கோயிலையும் கண்டிப்பாக ஹனுமன் சன்னதி அப்படின்றது இருக்கதானே செய்யும். ஹனுமனையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இது முடியும் அப்படின்னா வாரந்தோறும் பண்ணுங்க. முடியல அப்படின்னா மாசத்துக்கு ஒரு முறையான பெருமாள் கோயில் போயிட்டு வாங்க. இப்போ சிலர் கேட்பாங்க, நாங்கள் வந்து திருப்பதி போகலாமா? தாராளமாக போயிட்டு வாங்க. ஓகேங்களா? ஒரு முறை திருவெங்காடு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மாதம் மாதம் திருப்பதி போங்க, எங்கேனாலும் போயிட்டு வாங்க. ஆனால் பெருமாள் கோயில் போயிட்டு வாங்க, உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். இதுக்கும் மேலே ஒரு அடிஷ்னலாக உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லணும். அது என்ன அப்படின்னா, குரு உங்களுக்கு பெருசாக வந்து குருனோட பார்வையில் சூப்பராக இருக்குது. ஆனால் குரு ஜென்ம குருவாக வந்து உட்கார்றார். அப்போ நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து பாருங்க, இடம் மாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்றது ஏற்படும். அது வரவேற்கக்கூடியது. குருனோட பார்வை நல்லா இருக்கு, 5 7 9 அதுவும் வரவேற்கக்கூடியது. அதே மாதிரி பாருங்க, கூடா நட்பு அப்படின்றது ஒன்று வரும் மிதுன ராசி அன்பர்கள். இதில் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. யார் புதுசாக வந்து பழகுனாலும் யோசிச்சு பழகுங்க. ஆல்ரெடி பழக்கப்பட்டவங்க, ஆல்ரெடி ரொம்ப வருஷமாக ஃப்ரெண்ட்ஸ், அவங்கக்கிட்டையும் வார்த்தைகளை அளந்து பேசுங்க. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வாயை பிடுங்கி நிறைய வார்த்தைகளை வர வச்சு அதில் 4-5 வார்த்தைகளை பெருசாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு காம்ப்ளிகேஷனை கிரியேட் பண்ணி நீங்கள் தான் சொன்னீங்க அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துருவாங்க. மிதுனத்துக்கு எப்பயுமே தன்னோட வாய் தான் தனக்கு மூலதனம், தன்னோட வாய் தான் தனக்கு எதிரி இல்லைங்களா? ரெண்டுமே மிதுனத்துக்கு வரும். அப்படின்றதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் உஷாராக, குருனால குரு ஜென்ம குருவாக இருக்கிறதுனால ஒரு 5% காஷியஸாக இருங்க, அவ்வளோதான். மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை.